கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் மிக முக்கியமான ஒன்றை குறித்து பார்க்க போகிறோம். அதுதான் இரட்சிப்பு. இரட்சிப்பு என்றால் என்ன அப்படின்னா, பாவத்திலிருந்தும் அதன் பொல்லாப்பிலிருந்தும் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்தும் தேவனால் விடுதலையாக்கப்படுவது, அவரோடு இணைவது. இரட்சிப்பு நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் அதன் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை பண்ணி தேவனோடு வாழ வைப்பது. அப்போ பாவம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவனுக்கு கீழ்ப்படியாமல் செயல்படுவதே பாவம். தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக செயல்படுவதே பாவம். இந்த பாவம் மனிதர்களிடத்தில் கிரியை செய்ய தொடங்கினது ஏதேன் தோட்டத்துல தான். தேவன் புசிக்க கூடாதுன்னு விலக்கிய கனிய புசித்து தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனது முதல் பாவமும் அதன் சம்பளமாகிய மரணமும் மனிதனை ஆண்டு கொண்டது. அதன் பின்பு மனிதனுடைய அக்கிரமம் பெருகியது. மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகளும் அதன் தோற்றமும் பொல்லாததுமானது. நாளாக நாளாக அவன் துன்மார்க்கனாகி தன் ஆத்துமாவையே கெடுத்து கொண்டான். இதை பார்த்த தேவன் இவர்களிடத்தில் அன்பு வைத்து இவர்களை மீட்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பி அவரையே பாவ நிவாரண பலியாக, குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்து மனிதனை துன்மார்க்கத்திலிருந்து மீட்கவும் பாவத்தையும் அதன் தோஷத்தையும் நீக்கி சகல சாபத்திலிருந்தும் மீட்டு தம்முடைய ஜனமாய் மாற்றிட, நீதிமான்களாக்கிட இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்பை கட்டளையிட்டார். அந்த இயேசு நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து அவர் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அடிக்கப்பட்டு அவர் நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. மீண்டும் இயேசு மூன்றாம் நாளிலே மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பப்பட்டார். என்றென்றும் ஜீவிக்கிறார். அவரை பற்றுகிற அறிவினாலே நீதிமான்களும் ஆக்குகிறார். அந்த இயேசுவை நம்முடைய இரட்சகர் என்று நம்முடைய நாவினால் அறிக்கை செய்து தேவன் அவரை மூன்றாம் நாளிலே மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று இருதயத்தில் விசுவாசிக்கும் போது நீதி உண்டாகுது, இரட்சிப்பு உண்டாகுது. இந்த தேவனுடைய ஈவு நிமித்தம் நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம், ரட்சிக்கப்படுகிறோம். இது நிமித்தம் பாவத்தின் அடிமைத்தனமாகிய இருளின் ஆதிக்கத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுகிறோம். தேவனுடைய அன்பினாலும் அவருடைய கிருபையினாலும் நாம இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். வசனத்துல இப்படியாக வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு யோவான் பத்து ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் ரட்சிப்பா அப்படின்னு கேட்டா ஆமா, இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் ரட்சிப்பு. இயேசு கிறிஸ்துவே அதை சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர்தான் வாசல். அப்போ இயேசு கிறிஸ்துவை தவிர வேற எதுவும் வழி இல்லையான்னு கேட்டா இயேசு கிறிஸ்து மட்டும்தான் வழி. இதுவும் இயேசு கிறிஸ்துவே கூறுகிறார். யோவான் பதினாலு ஆறு எடுத்து வாசிக்கும் போது, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இந்த வசனத்துல இயேசு கிறிஸ்து தெளிவாவே சொல்றாரு, அவர் மட்டும்தான் வழின்னு சொல்லி. அப்போ இயேசு கிறிஸ்துவ நம்ம சொல்லி அறிக்கை பண்ணி அவரை விசுவாசிக்கணுமான்னு கேட்டா ஆமா, கண்டிப்பா இயேசு கிறிஸ்துவ நாமத்துலதான் நம்மளுக்கு ரட்சிப்பு இருக்கு. வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அப்போஸ்தலர் நான்கு பனிரெண்டு, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். அப்போ இயேசு கிறிஸ்து நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமத்தினால ரட்சிப்பு இல்லை. இன்னும் நாம ரட்சிப்பை குறித்து வாசிப்போமானால் ரோமர் ஐந்து இருபத்தி ஒன்னு, ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. அப்போ இந்த ரட்சிப்பு நிமித்தம் நாம் எதை பெறுகிறோம்? நித்திய ஜீவனை பெறுகிறோம். அது என்ன செய்யுது? அது ரட்சிப்பினால நமக்கு உண்டாகுது, தேவனுடைய கிருபையினால நமக்கு உண்டாகுது. ரோமர் பத்து ஒன்பது பத்தை வாசிப்போமானால் அதுல இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இயேசுதான் இரட்சகர்னு வாயினால் அறிக்கை செய்து தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று நம்முடைய இருதயத்திலே விசுவாசிக்கும் போது நீதி உண்டாகவும் ரட்சிப்புண்டாகவும் தேவன் கிருபை செய்கிறார். ரோமர் மூன்று இருபத்தி நாலை வாசிக்கும் போது, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்.
அப்போ யார் மூலமா நாம நீதிமான்களாக்கப்படுகிறோம்? இயேசு கிறிஸ்து மூலமா தான் நம்ம நீதிமான்களாக்கப்படுகிறோம். அதுவும் அவருடைய கிருபையினாலே, தேவனுடைய கிருபையினால தான் நாம நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். அப்படியே நாம் கிருபையினால மீட்கப்பட்டு நாம் ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெறுகிறவர்களாய் இருக்கிறோம். யோவான் மூன்று பதினாறுல இப்படியாக நாம் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம விசுவாசிக்கும் போது, தேவன் அவரை மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுப்பினார் என்பதை விசுவாசிக்கும் போது, நம்ம இருதயத்துல விசுவாசித்து நாம் அறிக்கை செய்யும், வாயினால் அறிக்கை செய்யும் போது தேவன் நமக்கு ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். அந்த ரட்சிப்பின் நிமித்தம் நம்மை அவரோடு இணைக்கிறார். நமக்கு நித்திய ஜீவனை கட்டளையிடுகிறார். நமக்கு நித்திய ஜீவனை கட்டளையிட்டு அவரோடு இணைந்து வாழ கிருபை செய்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.